Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப சத்தான அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டான தஞ்சாவூர் ஒரப்பு அடை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் கண்டிப்பாக வாரத்தில் ஒரு ஒரு வாட்டியாவது செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுலேயும் இதில் கருப்பு உளுந்து சேர்ந்துருக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி இது. பசங்க கூட இது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த தோசைக்கு தேவையான பொருட்களை நம்ம ஊற வச்சிடலாம். ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. இது நூறு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் கப்பு நான் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு இட்லி அரிசி, ஒரு கப் அளவுக்கு பச்சை அரிசி, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கோங்க. அதே ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட கருப்பு உளுந்து இல்லைன்னா வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாம். ஆனால் கருப்பு உளுந்து தான் ரொம்ப ஹெல்த்தி. எல்லாமே ஒரே அளவில் எடுத்துருக்கணும். இது எல்லாத்தையும் நல்லா ஒரு ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ரெண்டு வாட்டி நல்லா கழுவி எடுத்துட்டேன். இப்போ இது தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இது ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுருங்க. நீங்கள் நாலு மணி நேரம் இல்லை அப்படின்னா நைட்டு நீங்கள் ஊற வச்சிட்டா கூட காலையில் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஓவர் நைட் ஃபுல்லாகவே நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுக்கணும். அரைக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு பொருள் இது கூட சேர்க்கணும். ஒரு மிக்சி ஜாரில் பத்துலேருந்து பன்னெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், அதனால் நான் பத்து மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சோம்பு ஃப்ளேவர் பிடிக்காதவங்க சீரகம் மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. அப்போ தான் அந்த காஞ்ச மிளகாய் எல்லாம் நல்லா அரை அரைப்படும். இப்போ இது கூட நம்ம ஊற வச்சு அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி பாதி பாதியாக சேர்த்துக்கோங்க. முழுசாக போட்டால் சரியாக அரைப்படாது. பாதி அளவு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் கொஞ்சம். இப்போ பாருங்கள், நான் தண்ணி ஜாஸ்தி சேர்க்கவே இல்லை. ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு தான் நான் தண்ணி சேர்த்துருப்பேன். ஏன்னா இது தண்ணி ஜாஸ்தி சேர்க்கக்கூடாது. மிக்சியில் மாட்டாமல் இருக்கிறதுக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி இதே மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நான் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூட துருவின சொரக்காய் சேர்த்துக்கலாம். இதுக்கு ரொம்ப மெயினே இந்த சொரக்காய் தாங்க, கண்டிப்பாக நீங்கள் சேர்க்கணும். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு துருவின சொரக்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் அதையும் இதில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன சின்ன துண்டாக நறுக்கின தேங்காவை இதில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் துருவி கூட இதில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை. நம்ம ஆல்ரெடி இதில் உப்பு அரைக்கும் போது சேர்த்துட்டோம், அதனால் இப்போ சேர்க்க தேவையில்ல. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம், கட்டியாகவே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இந்த ஒரு ஒரு உருண்டை அளவுக்கு எடுத்து நீங்கள் கல்லில் போட்டு தட்டி எடுக்கணும். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்கள்கிட்ட இரும்பு கடாய் இருந்ததுன்னா ரொம்ப நல்லது, அதில் நீங்கள் சுட்டு எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், தேவையான அளவுக்கு உருண்டை எடுத்து இந்த மாதிரி கையில் தட்டி விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம கட்டியாக தான் அரைச்சிருக்கோம், அதனால் கரண்டியில் பண்ண முடியாது. கையில் போட்டு தட்டினிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நமக்கு தேவையான சைஸில் நம்ம தட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை வேக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேக விட்டுட்டு திருப்பி விட்டுக்கலாம். இதை நீங்கள் தோசைக்கல்லில் கூட ஊற்றிக்கலாம். இப்போ திருப்பி விட்டுட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, தோசை நல்லா வெந்து வந்துடுச்சு. பார்க்கவே உங்களுக்கே தெரியும், நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். அவ்வளோதான், இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு. நடுவுலையும் நல்லா வெந்துடுச்சு, ஒட்டவே இல்லை. இப்போ இதை எடுத்துகிட்டு மீதி இருக்க எல்லா மாவையும் இதே மாதிரி நம்ம ஊற்றி எடுத்துக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க, கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட நீங்கள் பட்டர் வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். பட்டர், நாட்டு சக்கரை வச்சு சாப்பிடுங்க. வேறு எதுவும் இதுக்கு தொட்டுக்க எதுவும் தேவையில்லை. என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.